சங்கர் படத்திலிருந்து விரட்டப்பட்ட சமுத்திரக்கனி தனக்கு நடந்த அவமானத்தை வேதனையுடன் பகிர்ந்து கொண்ட சமுத்திரக்கனி. தமிழ் சினிமாவிலேயே சமூக அக்கறையோட படம் எடுக்கிற இயக்குநர்கள்ல சமுத்திரக்கனியும் ஒருத்தர். இவர் தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு பன்மொழிகள்ல பத்துக்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியிருக்கிறார். டைரக்ஷன் மட்டும் இல்லாம அப்பப்போ சில படங்கள்ல முக்கிய கதாபாத்திரத்திலையும் நடிகரா வாழ்ற சமுத்திரக்கனி இப்போ மிகப்பெரிய ஹீரோக்களோட படங்கள்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராரு. இவரு சமீபத்துல சேனல் ஒண்ணுக்கு கொடுத்திருந்த பேட்டியில இந்தியன் டூ படத்துல நடிச்சதை பத்தி தகவலை பகிர்ந்துகிட்டு இருக்கிறார். இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுல வெளியான உன்னை சரணடைந்தேன் அப்படிங்கிற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில தன்னை ஒரு இயக்குனரா அறிமுகப்படுத்திக்கிட்ட சமுத்திரக்கனி தன்னோட இரண்டாவது படமான நிறைஞ்ச மனசு அப்படிங்கிற படத்தை கேப்டன் விஜயகாந்தை வச்சு எடுத்திருக்கிறார். இந்த படத்துக்கு அப்புறமா நாடோடி, போராளி, நிமிர்ந்து நில், அப்பா, தொண்டன், நாடோடிகள் இரண்டு, வினோதய சித்தம், தொண்டன் உள்ளிட்ட படங்களையும் இயக்கி வெற்றி கண்டிருக்கிறார். சமுத்திரக்கனி இயக்கிய படங்கள் பெரும்பாலுமே சமூக அக்கறை கொண்டதாதான் இருக்கிறனால அவரோட படம் எப்பவுமே ரசிகர்களோட கவனத்தை ஈர்க்கிற வண்ணமாவே அமைஞ்சிருக்கும். இப்படி வரிசையா நிறைய படங்களை இயக்கி இருந்தாலுமே அப்பப்போ படங்கள்ல சிறிய சிறிய கதாபாத்திரங்கள்ல சமுத்திரக்கனி நடிச்சிட்டு வந்தாரு. இருப்பினுமே சசிகுமார் இயக்கிய சுப்பிரமணியபுரம் படத்துல நடிச்சது மூலமா ரசிகர்கள் மத்தியில நடிகரா ரொம்பவே பிரபலமடைஞ்சாரு. அந்த படத்துல கிடைச்ச ஆதரவை தொடர்ந்து ஈசன், சாட்டை, நீர்ப்பறவை, வேலையில்லா பட்டதாரி, ரஜினி முருகன், விசாரணை, காலா, வடசென்னை, ஆர் ஆர் ஆர், துணிவு போன்ற பல்வேறு படங்கள்ல முக்கிய கதாபாத்திரத்தை தேர்வு செஞ்சு சமுத்திரக்கனி நடிச்சிருந்தாரு. இப்போ சமுத்திரக்கனி யாவரும் வல்லவரே அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்கிறார். அந்த படத்தோட ப்ரமோஷனுக்காக யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்த சமுத்திரக்கனி அப்போதான் இந்த இந்தியன் டூ படத்துல நடிச்சதை பத்தி இயக்குனர் சங்கருடனான அனுபவம் பத்தியும் மனம் திறந்து பேசியிருக்கிறார். அதுல உலகநாயகன் கமலஹாசன் நடிக்கிற இந்தியன் டூ படத்துல நானும் நடிச்சிருக்கிறேன். அந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நான் தான் நடிக்கணும் அப்படின்னு சங்கர் கதை எழுதும் போதே தீர்மானிச்சு விட்டதா என்னிடம் சொன்னாரு. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு கதாபாத்திரத்துல நடிக்க வேண்டிய நடிகர் என்பவர் தானாவே செலக்ட் ஆயிடுவாரு. நாம எந்தவித முயற்சியுமே எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொன்ன சமுத்திரக்கனி, இதே இயக்குனர் சங்கர் முத முதல்ல இந்தியன் படத்தை எடுக்கிறப்ப நான் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டா வரிசையில நின்னு இருக்கிறேன். அப்ப என்னோட பெயர் கூட எழுதாம விரட்டி விட்டுருவாங்க. ஆனா அதே சங்கர் இன்னைக்கு இந்தியன் டூ படத்துல எனக்காக ஒரு கதாபாத்திரத்தை எழுதி என்னை நடிக்க வச்சிருக்கிறாரு. இதுக்கு பேர் தான் விதி அப்படின்னு சமுத்திரக்கனி பெருமிதத்தோட வீடியோவில தெரிவிச்சிருந்தாரு. பொதுவாவே சமுத்திரக்கனியோட படம் மட்டுமில்லாம பேச்சும் மோட்டிவேஷன் அளிக்கக்கூடியதா இருக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிட்டு சொல்லலாம். மேலும் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட், உதவி இயக்குனர் அப்படின்னு பல போராட்டங்களுக்கு மத்தியில போராடி சினிமாவில தனக்கான ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிற சமுத்திரக்கனி இந்தியாவோட மிகப்பெரிய இயக்குனர் ராஜமௌலி இயக்கத்துல ஆர் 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 படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா தற்பொழுது தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு சினிமாவிலையுமே பிஸியா வலம் வந்து கொண்டிருக்கிறாரு சமுத்திரக்கனி.
உங்கள் Dinaseval.